பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், உங்கள் வீட்டு பிள்ளை. நீங்கள் எல்லாம் தெய்வமாக நினைத்திருக்கும் நம்மளுடைய கேப்டன் அவர்களுடைய நல்லாசியுடன் இன்றைக்கு குளித்தலையிலே எங்களுடைய பொன்னான மக்களை பார்க்க வந்ததுல உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் இருகரம் நன்றிகளை நான் இங்கே நம்ம மாவட்ட கழக செயலாளர் சிவம் ராஜேந்திரன் அவர்களுக்கும், சுதீஷ் அவர்களுக்கும், சுபா அவர்களுக்கும், இங்கு என்னை வரவேற்க வந்திருக்கும் நமது ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணி சகோதரிகள், வியாபார பெருமக்கள், கேப்டனை தன் உயிரிலே கலந்திருக்கும் என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகள் எல்லாருக்கும் பணிவான வணக்கத்தை நான் சொல்றேன். நம்ம தேர்தலுக்கு இன்னும் 9 மாசம் இருக்கு. எதற்காக இவ்வளவு சீக்கிரம் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்திருக்கோம்னா, என் மக்களை நான் பார்க்க வந்திருக்கிறேன். இது ஒன்னும் தேர்தல் நேரம் இல்ல, ஓட்டுக்காக வரல, உங்க எல்லாரையும் பார்க்கணும். இந்த ஊர்ல என்னெல்லாம் குறைகள் இருக்கு, இதெல்லாம் எப்படி சரி செய்யணும், யாரோட கூட்டணி அமைக்கணும், அமைச்சா இந்த மக்களுக்கு என்ன விடிவு காலம் வரும் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தா கேப்டன் வந்து மக்களே மக்களே மக்களேன்னு மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு உத்தம தலைவர் நமது கேப்டன் அவர்கள். ஒரு அன்னதான பிரபுவாக என் மக்களை தங்கத்தட்டில தாளாட்டுவேன் என்று சொன்ன உத்தம தலைவர். அவர் எங்கும் போல தெய்வமா நம்ம கூட தான் இருக்கிறார் என்பதை உறுதி அவங்க கிட்ட நான் சொல்றேன். தலைவர் அவர்களை இன்னைக்கு நேசித்த அனைவரும் கேப்டனை மிஸ் பண்ணிட்டோமே, ஒரு தங்கத்தை ஒரு வைரத்தை மிஸ் பண்ணிட்டோமே இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இன்னைக்கு கஷ்டப்படுறதை நான் பாக்குறேன். கேப்டன் ஆலயத்துல தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் திருவிழாவா? நான் வந்ததான் திருவிழாவா? நன்றி நன்றி. இல்ல அங்க சவுண்ட் கேட்டுச்சா, மேபி அங்க ஏதாவது கோயில் இருக்குது. ரொம்ப நன்றி. அதனால இதுதான் கேப்டன் என்ற சொல்லுக்கு கிடைச்ச அன்பான பிள்ளை.
தலைவர் என்ன சொல்லுவாரு? உங்களை எல்லாம் பார்த்து, உங்க எல்லாரையும் பார்த்து கேப்டன் என்ன சொல்லுவாரு? என் மக்களே, நாங்க இருக்கிறது 4 பேரு, வந்தா ஒரு வேளை சோறு எங்களுக்கு போட மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிற ஒரு உத்தம தலைவர் கேப்டன் அவர்கள். இன்னைக்கு உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் அன்னதான பிரபுன்னு சொல்றாங்கன்னா அது நம்ம கேப்டனை மட்டும்தான். ஏன்னா தன்னை தேடி வர்றவங்க வயிறார சாப்பிடணும், மனுசார போகணும்ன்றதுல 50 வருஷம் அப்படியே வாழ்ந்துட்டார் அவரு. சினிமால இருந்து அப்புறம் அரசியலுக்கு வந்து ஒவ்வொரு ஊருக்கு வரும்போதெல்லாம் உங்களை எல்லாரும் பாக்குறப்போ அவ்வளவு நேசிச்சார் மக்களை அவர். ஏன் அவர் சொல்வார் தெரியுமா, ஏன் இந்த அன்பு வேற எங்க கிடைக்கும் எனக்கு, ஏன் மக்கள் கிட்டதான் அந்த அன்பு கிடைக்கும் சொல்வார் நம்ம கேப்டன். அவர் சென்னையை ரொம்ப விரும்பவே மாட்டார். சென்னையில இருக்கிற ரொம்ப பிடிக்காது. அவருக்கு பிடிச்சதே கிராமங்கள் தான். கிராம பகுதிகள் தான் கேப்டனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதனாலதான் தலைவர் என்ன சொல்லிட்டு இருப்பாரு, விவசாயமும் நெசவும் சிறந்த முறையில வந்தாதான் என் மக்கள் வாழ்ந்ததா சரித்திரம், அதை உருவாக்குவேன் என்று சொன்னார் அவர். அப்புறம் சொல்வாரு, ஏன் இந்த அன்பு? கேப்டன் சொல்வார், நானும் கருப்பு நீங்களும் கருப்பு, அதுதான் நம்மளை இணைக்குது அப்படின்னு சொல்வாரு. அதனால கேப்டன் வந்து உண்மையான அன்பை மக்கள் மேல செலுத்தினாங்க. மக்கள் இன்னைக்கு கேப்டன் மேல உண்மையான அன்பை செலுத்திட்டு இருக்கீங்க. நான் எப்படி இதை சொல்றேன்னா, கேப்டன் மறைஞ்ச அன்னைக்கு நீங்க எல்லாம் டிவியில பார்த்திருக்கீங்க, லட்சக்கணக்கான மக்கள் கேப்டனை பார்க்கணும்னு சொல்லி சென்னைக்கு வந்தாங்க. ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தார் என்பதற்கு வரலாறு அவர்களுடைய இறுதி பயணத்தில் பார்க்கலாம்னு ஒரு பழமொழி இருக்கு, ஒரு இது இருக்கு. அந்த மாதிரி உலக மக்கள் தமிழர்கள் மொத்தத்தையும் கேப்டன் நேசிச்சார். தன்னால முடிஞ்ச அத்தனை உதவிகளை மக்களுக்கு கொடுத்தார். படிச்ச படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அதே மாதிரி பெண்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு தையல் மிஷின் என்ன, இப்ப இளைஞர்களுக்கு கம்ப்யூட்டர் சென்டர், எல்லா இடத்துலயும் லாரிகள் போட்டு தண்ணி கொண்டு போய் கொடுக்கறது, என் தாய் குலங்கள் கஷ்டப்படக்கூடாது என்று வீடு தேடி ரேஷன் பொருள் வரும் என்று சொன்ன ஒரு உத்தம தலைவர் கேப்டன் அவர்கள். ஏன்னா நீங்க எல்லாரும் ரேஷன் கடை முன்னாடி பல மணி நேரம் நிக்கிறத நான் கேப்டன் கூடயே தான் இருப்பேன். கார்ல போகும்போது வரும்போதெல்லாம் எல்லா பகுதிகளையும் நாங்க கிராஸ் பண்ணி போறப்ப பார்ப்போம், எங்கெல்லாம் பெண்கள் கஷ்டப்படுறாங்க, விவசாயம் எப்படி நடக்குது, நெசவு எப்படி நடக்குது அப்படின்னு. இப்ப வர வழி நெடுக்க டாஸ்மாக் கடை தான் இருக்குதுங்க, ஏகப்பட்ட டாஸ்மாக் கடை இருக்குது, பூரா அங்கதான் நிக்கிறாங்க.
ஒழிக்கணும் இல்லைங்களா? கண்டிப்பா நிப்பாட்டணும். அதுல மாற்று கருத்தே எனக்கு கிடையாது எப்பவும், சரிங்களா? அது என்னைக்கு நம்ம மக்கள் கிட்ட இருந்து போகுதோ அன்னைக்குதான் தமிழ்நாட்டுக்கும் என் மக்களுக்கும் விடிவு காலம். சாப்பிடலாம், என்னைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிடலாம். ஆனா அங்கேயே கடந்தா உங்களை நம்பி இருக்கிற பொண்டாட்டி, பிள்ளைங்க, குடும்பம், உங்க ஹெல்த் என்ன ஆகும் முதல்ல? அது முதல்ல எல்லாரும் பாத்துக்கணும்னு உங்க அன்பு சகோதரியா உங்க பொண்ணா நான் கேட்டுக்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்களை நம்பி இருக்கிற உங்க மனைவி, குழந்தைகள், குடும்பத்தை பார்க்கணும். அது என்ன எப்ப பாரு குடிச்சுக்கிட்டு இருந்தா கஞ்சா போதையில ஒண்ணுமே கிடையாதுங்க. நீங்க எல்லாரும் உங்களை நீங்க நல்லா பாத்துக்கணும்னு அவங்களை எல்லாரும் கேட்டுக்கிறேன், சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊருக்கும் நான் போயிட்டு இருக்கேன். கேப்டன் கூட நான் போகாத ஊர் இல்ல, எதுவுமே இல்ல. தேர்தல் நேரம், மாநாடு, பொதுக்கூட்டங்கள், தேர்தல் நேரம், அதே மாதிரி கல்யாணம், காது குத்து, கிரக பிரவேசம், இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க எப்பவுமே நாங்க பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். போற இடமெல்லாம் என் மக்களை பார்க்கிறப்போ கேப்டனை நினைத்து அவங்க சொல்றதும் பாக்குறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், அவர் எங்கும் போல நம்ம கூட தான் இருக்கார். இந்த மூச்சு காற்றில் இருக்கிறார், நம் உணர்வில் இருக்கிறார், நம் ரத்தத்துல இருக்கிறார். இன்னைக்கு நாங்க எதுக்கு வந்திருக்கோம்? உள்ளம் தேடி இல்லம் நாடி என்று கழகத்தினரையும் மக்களையும் பார்க்க உங்களை தேடி வந்திருக்கிறோம். இன்னொரு பக்கம் கேப்டனுடைய ரத யாத்திரை, இலங்கை வாழ் தமிழக மக்களால் கேப்டனுக்கு பரிசளிக்கப்பட்ட அந்த ரதம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளுக்கும் வந்துகிட்டு இருக்கு. இப்பதான் குளித்தலையில மெயின் ரோட்ல ஏறக்குறைய 1 மணி நேரம் ரத யாத்திரையை முடிச்சுட்டு தான் இங்க நான் வந்திருக்கேன். அதனால மக்களை நேசித்த தலைவருக்கு மக்கள் தலைவர் மக்களை தேடி. இன்னைக்கு எந்த ஊர்ல நீங்க பாருங்க, ராஜாக்கள் வாழ்ந்த காலம், பல முதலமைச்சர்கள் வாழ்ந்த தமிழ்நாட்டுல யாருக்காவது இது வரைக்கும் ஒரு தேர் பரிசளிக்கப்பட்டதா ஒரு வரலாறு நம்ம படிச்சிருக்கோமா? யோசிச்சு பாருங்க. யாருக்குமே தேர் வழங்க மாட்டாங்க. யார் வழங்குனாங்க? அதுவும் இலங்கை வாழ் தமிழ் மக்கள் இலங்கையில செய்து கேப்டனுக்கு அன்பு பரிசா கொடுத்த அந்த ரதம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்கள் நீங்க அதை பார்க்கணும்னு சொல்லிதான் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று ரத யாத்திரை எல்லா ஊருக்கும் இன்னைக்கு வந்துருக்கு. நீங்க எல்லாம் யூடியூப்ல பாத்திருப்பீங்க, டிவில பாத்திருப்பீங்க. பாத்தீங்களா ரதத்தை? பாத்தீங்களா? அது வந்து இலங்கை வாழ் தமிழர்கள் கேப்டனுக்கு செய்து. இதெல்லாம் ரவுண்ட் முடிச்சு கட்சி ஆபீஸ்ல நிப்பாட்டிடுவோம். நீங்க யாரு எப்ப வந்தாலும் நீங்க பாக்கலாம். எல்லாரும் கேப்டன் ஆலயத்துக்கு வந்திருக்கீங்களா சென்னைக்கு? வராதவங்க மட்டும் கை தூக்குங்க. வராதவர்கள் மட்டும் கை தூக்குங்க. பெண்கள் தான் இங்க அதிகமா கை தூக்குறீங்க.
வரல, என் தாய் குலங்கள்லாம் இன்னும் வரல. ஏன்னா அவங்கதான் கேப்டன் அவ்வளவு நேசிச்சாங்க. எங்க புள்ள அவரு உத்தமர், அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு பெண்கள் அவ்வளவு அவரை வந்து விரும்பினாங்க. நான் உங்களுக்கு வந்து ஏற்பாடு பண்ண சொல்றேன். நீங்க எல்லாரும் சிவம் ராஜேந்திரன் எங்க மாவட்ட செயலாளர் இருக்காரு, ஒரு பஸ் வச்சு உங்க எல்லாரையும் வந்து கூட்டு வர சொல்றேன். நீங்க வாங்க, எல்லாரும் வந்து தலைவரை பாருங்க. நீங்க இந்த ஊர்ல விவசாயம் பார்த்துக்கிட்டு எப்போ இங்கே இருக்கீங்க, ஒரு நாள் ஒரு சேஞ்சுக்கு வாங்க. அங்க உங்க பொண்ணு நான் உங்களுக்காக இருப்பேன். உங்களை அன்பாக உபசரிப்பேன். உங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு உங்களோட நின்று நான் போட்டோ எடுத்து உங்களை அன்பா உபசரிச்சு நான் பத்திரமா ஊருக்கு திருப்பி அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? அதனால நீங்க வாங்க. யாரெல்லாம் கேப்டன் ஆலயத்துக்கு வரலையோ வாங்க, சரிங்களா? உங்களுக்காக நான் அங்க இருக்கேன்னு நினைச்சு வாங்க. நிச்சயமாக உங்களோட நாங்க இருப்போம். சரிங்களா? நான் கண்டிப்பா நான் அங்கதான் இருப்பேன் டெய்லி. இந்த மாதிரி எப்பயாவது வெளியூர் அப்ப இருக்க முடியாது. அதனால நான் சொல்றேன், நான் இருக்கும்போது நீங்க எல்லாரும் வரணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். சரி, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இந்த மாசம் 25 யார் பிறந்த நாள்? கேப்டன் பிறந்த நாள். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. அதான் அவரோட தாரக மந்திரமே. தன்னால முடிஞ்ச உதவி என்னவா கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் சம்பாதிச்சதை மக்களுக்கு தான் முக்காவாசி செலவு பண்ணிட்டு போயிருக்காரு. சரிங்களா? அவர் சொல்வார், எனக்கு இருக்கு 2 ஆம்பளை பிள்ளை. ஆமா, பிள்ளைக்கு கூட செய்யல. கரெக்ட், பிள்ளைங்களுக்கு கூட அவர் செய்யல. ஏன்னா இன்னும் அவங்க 2 பேருக்கும் கல்யாணம் ஆகல. 2 பேருக்கும் அவர் பெரிய தொழில் எல்லாம் ஒண்ணும் அமைச்சு கொடுக்கல. இப்ப அவங்களா கையை உண்டி காலை உண்டி வந்துகிட்டு இருக்காங்க 2 பிள்ளைங்களும். ஆனா அவங்க அப்பா தான் அவங்க 2 பேருக்குமே தெய்வம். கேப்டனுடைய பிள்ளைகள் வந்து எப்பவும் மக்களாகிய உங்களுக்காக தான். நான் சொல்றேன், இன்னைக்கு அவங்களும் உங்களுக்காக தான், நானும் உங்களுக்காக தான். அதனால நிச்சயமாக இனி இருக்கும் காலம் மக்களாகிய உங்களுக்காக தான் எங்க வாழ்க்கையும்ன்றதை நான் இந்த நேரத்துல சொல்றேன். கேப்டன்.